Olipedia வெளியிடும் ஒலிப்புத்தகம் முல்லைக் கொடியாள். ஆசிரியர் விந்தன். குரல் வெண்பா. ஒலிப்புத்தகம் உரிமம் கிரியேட்டிவ் காமன்ஸ். எல்லோரும் கேட்கலாம், பகிரலாம். இந்த மின்னூலுக்கு பங்களித்த தமிழ் விக்கி மூலம் பங்களிப்பாளர்களுக்கு நன்றி. சோவென்று பெய்து கொண்டிருந்த சித்திரை மாதத்துச் செல்வ மழை அப்பொழுதுதான் விட்டது. மேகத்தின் பின்னால் அதுவரை மறைந்திருந்த ஆதவன் வானவில்லின் வர்ண விசித்திரத்தைக் கண்டு அதிசயித்த தென்றல் காற்று ஜம்மென்று மலர்ந்த மலர்களின் கம்மென்ற மணத்துடன் கலந்து வந்தது. மழைக்கு பதுங்கியிருந்த பட்சி ஜாலங்கள் படபடவென்று தங்கள் சிறகுகளை அடித்துக் கொண்டு வான வீதியை நோக்கி மேலே கிளம்பிய போது அவற்றிலிருந்து வைரத்தை பழிக்கும் நீர்த்துளிகள் சொட சொடவென்று கீழே உதிர்ந்தன. கார் அரசன் தந்த இந்த காட்சியைக் கண்டு பொறாமை கொண்ட காற்றரசன் பொங்கி எழுந்து பூங்கொடிகளை குலுக்கிக் கொட்டி பூமாதேவியையே பூதேவியாக்கிவிட்டான். அந்த அழகில் ஈடுபட்ட ஆனந்தத்தாலோ என்னமோ தாவர இனங்கள் தலைவிரித்தாடின. அந்த ஆனந்த நடனத்திலிருந்து கிளம்பிய அற்புத கீதம் என்னை அறையை விட்டு வெளியே வரச் செய்தது. திண்ணைக்கு வந்தேன். அந்த கிராமத்திற்கே ஒரு தனி அழகை கொடுத்துக் கொண்டிருந்த வெளுத்த வானம் கண் கொள்ளா காட்சியாயிருந்தது. நான் இருந்த வீட்டுக்கு எதிர் வீட்டில்தான் அவள் இருந்தாள். அந்த வீட்டுக்கு முன் பக்கத்தில் கட்டியிருந்த வேலி மீது முல்லைக் கொடி படர்ந்திருந்தது. சந்திரன் தலை காட்டியிருந்த சமயம் அவள் வெளியே வந்தாள். வேறெதற்கு? பூ பறிக்கத்தான். என்னைப்போல் முல்லைக் கொடிக்கும் அவளுடன் ஒடியாடி விளையாட வேண்டுமென்று வெகு நாட்களாக ஆசை போலிருக்கிறது. அதற்கேற்றாற்போல் அவளுக்கு எட்டாத உயரத்திலிருந்து ஒரு கொடியில் முல்லை மலர்கள் அரும்பியிருந்தன. மந்தமாருதத்தில் மெல்ல அசைந்தாடிக் கொண்டிருந்த அந்த முல்லைக் கொடி தன்னை நெருங்கி வரும்போது அவள் துள்ளிக் குதித்து அதை எட்டிப் பிடிக்க முயன்றாள். அவளைச் சிரிக்க வைத்து அழகு பார்ப்பதை விட அழ வைத்து அழகு பார்ப்பதில் அந்த கொடிக்கு ஆனந்தம் அதிகம் போலிருக்கிறது. இல்லாவிட்டால் அது ஏன் அவளை அப்படி ஏமாற்றிவிட்டு அதனை உயரத்தில் போக வேண்டும்? அவளும் அதை விடவில்லை, அதுவும் அவளை விடவில்லை. இந்த வேடிக்கையை பார்த்துத் தானோ என்னவோ அவளுடைய கை வளையல்கள் கலகல் வென்று நகைத்தன. அதென்னமோ இந்த ஆண்களுக்குப் பெண்களைக் கண்டாலே ஒரு விதமான பச்சாதாபம் உண்டாகிவிடுகிறது. அதற்கு நான் மட்டும் விதிவிலக்கா என்ன? எனக்கும் அவள் மீது பச்சாதாபம் உண்டாகத்தான் செய்தது. திண்ணையை விட்டு எழுந்து சென்றேன். அந்த கொடியை பிடித்து இழுத்து அதிலிருந்து முல்லை மொட்டுக்களை எல்லாம் பறித்து அவளிடம் கொடுத்துவிட்டு திரும்பி வந்தேன். அப்பொழுது அவள் என்னை பார்த்த பார்வை நன்றியுடன் பார்த்ததாயில்லை. அதென்னமோ மாதிரியாயிருந்தது. அவள் ஏன் என்னை அவ்வாறு பார்த்தாள்? கோடை விடுமுறை மணிக்கொரு தரம் வராவிட்டாலும் மாதத்திற்கொரு தரமாவது வரக்கூடாதா? அதுதான் இல்லை. வழக்கம் போல் அது வருடத்திற்கொரு முறைதான் வந்தது. நானும் வழக்கம் போல் எந்தங்கையின் கிராமத்திற்குச் சென்றேன். சொல்ல மறந்துவிட்டானே, அந்த முல்லைக் கொடியாளும் அக்கிராமத்தில்தான் இருந்தாள். நான் போன சமயம் என் தங்கை வீட்டில் இல்லை. கதவு மூடியிருந்தது. சுற்றுமுற்றும் பார்த்து திருதிருவென்று முழித்துக் கொண்டிருந்தேன். அவள் வந்தாள். யார்? என் தங்கை அல்ல. அன்று பார்த்த அதே முல்லைக் கொடியாள்தான். யார் முதலில் பேசுவது? சிறிது நேரம் இருவரும் மெளனமாயிருந்தோம். இப்படியே எவ்வளவு நேரம் சும்மா இருக்க முடியும்? நான் தான். இவர்கள் எங்கே என்று முதலில் அவளை விசாரித்தேன். என்னை கேட்டால் என்று கேட்டுவிட்டு அவள் உள்ளுக்குள்ளேயே சிரித்துக் கொண்டாள். பின் எதற்காகத்தான் இங்கு வந்தாய்? அதைச் சொல்லத்தான். சொல்லேன் என்றேன் நான். உஹாம் என்று மயிலின் சாயலோடு அவள் தன் தலையை அசைத்தாள். அதே சமயத்தில் முல்லை பந்தலின் மேல் உட்கார்ந்திருந்த ஒரு மைனா கூஹாம் என்று அவனை நையாண்டி செய்து கொண்டே பறந்து சென்றது. அழகும் ஆசையும் கூட ஒரு விதமான லாகிரிதானே. அவற்றை அனுபவிக்க எனக்கு ஒரு விதமான போதை எழுந்தது. இருந்தாலும் அதை ஒருவாறு அடக்கிக் கொண்டு பேசாமல் இருந்தேன். அவளே சிறிது நேரத்திற்குப் பிறகு, இது தெரியாதா உங்களுக்கு? அவர்கள் திருநாளுக்குப் போயிருக்கிறார்கள் என்றாள். எப்பொழுது வருவார்கள் என்று கேட்டேன். நாளைக்கு. அட ராமா, கதவை திறந்து வைத்துவிட்டாவது போயிருக்கக் கூடாதா? இப்போது நான் எங்கே போவது என்றபடி ஒன்றும் தோன்றாமல் நான் வந்த வழியே திரும்பினேன். அவள், எங்கே போகிறீர்கள் என்று கேட்டாள். தெரியவில்லை என்றேன். பைத்தியம்தான், எங்கள் வீட்டுக்கு வாருங்கள் என்றாள். அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க அவள் சொல்வது போல் எனக்கென்ன பைத்தியமா? சென்றேன். எனக்கு முன்னால் அவள் திடுதிடுவென்று ஓடி உள்ளே இருந்து ஒரு சொம்பு தண்ணீர் கொண்டு வந்து, காலை அலம்பிக் கொள்ளுங்கள் என்றாள். அதை வாங்கிக் கொண்டு நான் வாசலுக்கு வந்தேன். அது யார் அம்மா என்று உள்ளே இருந்தபடி யாரோ கேட்டது என் காதில் விழுந்தது. எதிர்த்த வீட்டு அண்ணியின் அண்ணா ஊரிலிருந்து வந்திருக்கிறார் என்று சொன்னாள் அவள். ஐயோ பாவம், அவர்கள் திருநாளுக்குப் போயிருப்பது தம்பிக்குத் தெரியாது போலிருக்கிறது. முதலில் அவனுக்குச் சாப்பாடு போடு. அம்மா எப்பொழுது சாப்பிட்டு வந்ததோ என்னமோ. காலை கழுவிக்கொண்டு உள்ளே சென்றேன். அங்கே இருந்த ஒரு கிழவி, வா அப்பா வா என்று என்னை வரவேற்றாள். அந்த கிழவியைத் தவிர அவளுடைய வீட்டிலும் வேறு யாரும் இல்லை. நான் அதிசயத்துடன், உங்கள் வீட்டில் கூட ஒருவரும் இல்லையா என்று அவளை பார்த்துக் கேட்டேன். இல்லை, அவர்களுடன் தான் இவர்களும் திருநாளுக்குப் போயிருக்கிறார்கள். இந்த பாட்டியை மட்டும் எனக்கு காவலாக விட்டுவிட்டுப் போனார்கள் என்று சொல்லிவிட்டு அவள் சிரித்தாள். அவளுக்கு காவல்! இதைக் கேட்டதும் எனக்குச் சிரிப்பு பொத்துக் கொண்டு வந்தது. மனமிருந்தால் மார்க்கந்தானா இல்லை? இவ்வாறு எண்ணி நான் வியந்து கொண்டிருந்த போது, இலை போட்டாச்சு, சாப்பிட வாருங்கள் என்று என்னை பரிவுடன் அழைத்தாள் அந்த பாவை. சிறிது நேரத்துக்கெல்லாம் என்னுடன் கிழவியையும் உட்கார வைத்து அவள் சாதம் பரிமாறினாள். பசி தீர்ந்த பிறகு நான் படுத்துக் கொள்வதற்காக திண்ணை வந்துவிட்டேன். அவள் பாயை கொண்டு வந்து திண்ணையில் விரித்தபோது, உன்னுடைய பெயர் என்று ஏதோ ஒரு விதமான உணர்ச்சி வசப்பட்டு இழுத்தேன் நான். பேரில் என்ன இருக்கிறது? பேசாமல் படுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அவள் உள்ளே சென்றாள். மூன்றாவது சந்திப்புக்கு 365 நாட்கள் காத்து கிடந்த பிறகு அந்த முல்லைக் கொடியாளின் கிராமத்திற்குப் போவதற்காக ரயிலில் ஏறி உட்கார்ந்தேன். கூகுக்கென்று கூவி ரயில்தான் கிளம்பப் போவதை அறிவித்த போது, முல்லை மொக் முல்லை மொக் என்று ஒரு பூக்காரன் கூவிக்கொண்டே வந்தான். இந்த முல்லையில் ஒரு படி மொட்டை வாங்கிக் கொண்டு போய் அவள் தலையில் கொட்டி அபிஷேகம் செய்தால் என்ன என்று நினைத்தேன். உடனே அவனை கூப்பிட்டு ஒரு படி மொட்டையும் வாங்கி வைத்துக் கொண்டேன். அதற்குப் பிறகு, ஆமாம், இதை எப்படி அவள் தலையில் கொட்டுவது என்று பிரச்சனை தோன்றி என்னை வதைத்தது.
போகும்போது அவள் வீட்டுக் கொல்லை பக்கமாகப் போவது, வழியில் சந்தித்தால் அவள் தலையில் கொட்டுவது, இல்லாவிட்டால் தங்கை இருக்கவே இருக்கிறாள் என்று கடைசியில் தீர்மானித்துக் கொண்டேன். அவள் வீட்டை நான் நெருங்கிய போது மணி 6க்கு மேல் இருக்கும். நான் எதிர்பார்த்தபடி அவள் கொல்லை பக்கத்தில்தான் இருந்தாள். அவளுக்கு எதிரே ஓர் எருமைக் கன்று துள்ளி ஓடிக்கொண்டிருந்தது. அதை பிடித்துக் கட்ட எத்தனித்துக் கொண்டிருந்த அவள் என்னைக் கண்டதும், அன்றைக்கு முல்லை கொடியை பிடித்துக் கொடுத்தீர்களே, இன்றைக்கு எருமைக் கன்றை பிடித்துக் கொடுங்களேன் பார்க்கலாம் என்றாள். அவள் ஏமாந்தாள். தன் தாயின் மடியில் இருக்கும் பாலையெல்லாம் குடித்துவிடலாம் என்று எண்ணங் கொண்டிருந்த அந்த எருமைக் கன்று சிறிது நேரம் என்னையும் ஆட்டி படைத்த பிறகு சிக்கிக் கொண்டது. அவள் அதை பிடித்துக் கட்டிக்கொண்டே, நல்ல சமயத்தில் வந்து சேர்ந்தீர்கள் என்றாள். நல்ல சமயமா என்னத்துக்கு என்று கேட்டேன் நான். நீங்கள் பட்டணத்துப் பணக்கார ராஜா, நானோ பட்டிக்காட்டு ஏழைப்பெண். என்னுடைய கல்யாணத்தின் போது நீங்கள் வருகிறதாயிருந்தால் அது நல்ல சமயம்தானே என்றாள் அவள். எனக்கு தூக்கி வாரி போட்டது. உனக்கா கல்யாணம்? எப்பொழுது? எங்கே என்று பரபரப்புடன் கேட்டேன். நாளைக்கு நம்ம ஊருக்காத்தவராயன் சத்திரத்திலேதான் என்று அவன் சாவதானமாக பதில் சொன்னாள். என் தலையில் இடி விழுந்தது போலிருந்தது. இதற்குத்தானா அவள் என் மீது அன்று அத்தனை அன்பு காட்டினாள்? அந்த அன்பின் அர்த்தம்தான் என்ன? அதெல்லாம் வெறும் விளையாட்டுத்தானா? எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. அப்படியானால் நீ நீ என்று தடுமாறினேன் நான். என்ன என்று கேட்டாள் அவள். காதலிக்கவில்லையா? ஊஹாம், எங்க ஊரிலே அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்தான் என்று சொல்லிவிட்டு அவள் வெட்கத்தால் தலையை கீழே கவிழ்த்து கொண்டாள். எனக்கு எப்படி இருக்கும்? என் மனம் அமைதியை அடியோடு இழந்துவிட்டது. அவசர அவசரமாக அவளுக்காக வாங்கி வைத்திருந்த முல்லை மொட்டுக்களையெல்லாம் அருகே இருந்த ஆலமரத்தடி பிள்ளையாரின் தலையில் கொட்டிவிட்டு தங்கையின் வீட்டை கூட மறந்து விடுவிடுவென்று வந்த வழியே திரும்பினேன். அவள், எங்கே போகிறீர்கள் என்று கேட்டாள். நான் அவளை திரும்பி பார்க்கவில்லை. பட்டணத்தைப் பற்றியும் பட்டணத்துப் பயல்களைப் பற்றியும் கொஞ்சங்கூட தெரியாத அந்த பட்டிக்காட்டுப் பெண்ணை நான் ஏன் திரும்பி பார்க்க வேண்டும்?